ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல நம்ம சயின்டிஸ்டுங்க முன்னூறு ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த நட்சத்திரத்துக்கு P D S seven zero அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க. என்னதான் அவ்வளவு ஆண்டுகளுக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்ட நட்சத்திரமா இருந்தாலும் அந்த நட்சத்திரத்தை சுத்தி கிரகங்கள் வலம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்துல சில வருடங்களுக்கு முன்னாடி தான் சயின்டிஸ்டுங்க உறுதிப்படுத்திருக்காங்க. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சயின்டிஸ்டுங்க அந்த புது சோலார் சிஸ்டத்தை யங் சோலார் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்றாங்க. அதை சுத்தி வரக்கூடிய ரெண்டு கிரகங்கள்ல ஒரு கிரகத்தை சுத்தி துணைக்கோள்னு சொல்லப்படக்கூடிய நிலவு உருவாகுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு, அதுக்கேற்ற மாதிரியான டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் சேர்ந்த ஒரு கிளவுட் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பை பயன்படுத்தி அந்த கிரகத்தை தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணது மூலமா அந்த கிரகத்தை சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள்ல நீர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி பல விஷயங்கள் இருக்கக்கூடிய அந்த புது சோலார் சிஸ்டத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்ம Sekar Vision சேனலுக்கு இதான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா ஜஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கட்டாஸ் பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar.
இரவு வானத்துல சென்டாரஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய விண்மீன் தொகுதியை நம்மளால பார்க்க முடியும். இப்போ அந்த விண்மீன் தொகுதியை நோக்கி தான் கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுபது ஒளியாண்டுகள் தொலைவுல நம்ம டிராவல் பண்ண போறோம். வாங்க டிராவல் பண்ணலாம். என்னோட சேர்ந்து அந்த நட்சத்திரத்தையும் அந்த நட்சத்திரத்தை சுத்தி இருக்கக்கூடிய கிரகங்களை பத்தியும் தெரிஞ்சுக்கோங்க. முன்னூத்தி எழுபது ஒளியாண்டுகள் தொலைவுல இருக்கக்கூடிய சென்டாரஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த விண்மீன் தொகுதியில தான் ஒரு நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த நட்சத்திரத்துக்கு P D S seven zero அப்படின்னு சொல்லிட்டு பேரும் வைக்கப்பட்டுச்சு. சயின்டிஸ்டுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுலேயே இந்த நட்சத்திரத்தை என்னதான் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் அந்த நட்சத்திரத்தை சுத்தி கிரகங்கள் வலம் வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கிரகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு V L T உடைய டெலஸ்கோப்பான வெரி லார்ஜ் டெலஸ்கோப் அப்படின்னு சொல்லப்படுற imaged with planet sphere imager technology அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வெரி லார்ஜஸ்ட் டெலஸ்கோப் அப்படின்னு சொல்லப்படுற அந்த டெலஸ்கோப்பை பயன்படுத்தி தான் அந்த நட்சத்திரத்தை சுத்தி ஒரு கிரகம் வலம் வருது அப்படின்னு சொல்லிட்டு முதல் கிரகத்தை கண்டுபிடிச்சாங்க. இந்த ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த சூரியனுடைய தன்மைகள் என்ன மாதிரி இருக்கு, அந்த சூரியன் எப்போ உருவாச்சு, அதை சுத்தி இருக்கக்கூடிய கிரகங்களும் எப்போ உருவாயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆய்வு பண்ணும் போது தான் அந்த டேட்டாஸ் எல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது இந்த சூரியன் அப்படிங்கிறது நம்மளுடைய சூரியன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூரியன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அதை தொடர்ந்து மற்ற சூரியன்களை விட கம்மியான அளவுல தான் இது வெப்பத்தை வெளிப்படுத்துதான். நம்ம சூரிய குடும்பம் மாதிரி இதோடைய சூரிய குடும்பம் எவ்வளவு ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆய்வு பண்ணி பார்க்கும்போது இது யங்கஸ்ட் சோலார் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாங்க. யங்கஸ்ட் சோலார் சிஸ்டம்னா அதை எப்படி வச்சு சொல்றாங்க அப்படின்னா, இப்ப நம்மளோட சூரிய குடும்பம் உருவாகி கிட்டத்தட்ட நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் ஆண்டுகள் ஆகுது. ஆனா இந்த புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த சோலார் சிஸ்டம் உருவாகி எவ்வளவு ஆண்டுகள் ஆகுது தெரியுமா? ஐந்து புள்ளி நான்கு மில்லியன் ஆண்டுகள் மட்டும்தான் ஆகுது. இதை வச்சு உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும் இது எதுக்காக யங்கஸ்ட் சோலார் சிஸ்டம் அப்படின்னு சொல்றாங்கன்னு. இதுக்கப்புறமா அந்த நட்சத்திரத்தை சுத்தி வரக்கூடிய அந்த முதல் கிரகத்துக்கு P D S seven zero B அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க.
அந்த விஎல்டி டெலஸ்கோப்பை பயன்படுத்தி அந்த கிரகத்தை ஆய்வு பண்ணது மூலமா அந்த கிரகம் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரிய அண்ணன் வியாழன் ஜூபிட்டரோட சைஸுக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கக்கூடிய சைஸ்ல தான் அந்த கிரகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறமா அந்த கிரகத்தை மேற்கொண்டு ஆய்வு பண்ணது மூலமா அந்த கிரகத்துல வளிமண்டலம், மேகங்கள் சொல்லப்படக்கூடிய அட்மாஸ்பியர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சாங்க. சுமார் முன்னூத்தி இருபது கோடி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்து தான் அதோடைய சூரியனை இந்த கிரகம் சுத்தி வருதான். ஒரு தடவை முழுசா சுத்தி வர்றதுக்கு இந்த கிரகம் நூத்தி இருபது ஆண்டுகள், பூமியோட நாட்கள் படி நூத்தி இருபது ஆண்டுகள் வந்து எடுத்துக்குதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த கிரகத்தை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வு பண்ணது மூலமா எமிஷன் ஸ்பெக்ட்ரம் டேட்டாஸ் வந்து அவங்க கலெக்ட் பண்ணாங்க. அந்த டேட்டாஸோட ரிப்போர்ட் படி அந்த கிரகத்துல எந்த ஒரு மாலிகுலர் ஸ்பீசஸ் அப்படின்னு சொல்லப்படுற மூலக்கூறுகளும் இல்ல அப்படிங்கிற ஒரு டேட்டா தான் கிடைச்சிச்சு. விஞ்ஞானிகள் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் இந்த கிரகத்துல இல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் விஞ்ஞானிகளுக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வியா தான் இருந்துச்சு இந்த கிரகத்தை ஆய்வு பண்ணது மூலமா. இருந்தாலும் இந்த B D S seven zero B அப்படின்னு சொல்லப்படுற இந்த கிரகத்தை சுத்தி ஒரு அக்ரிகன் டிஸ்க் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வகையான டிஸ்க் அப்படின்னு சொல்லப்படுற கிளவுட் மாதிரியான மேக கூட்டங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாங்க. இந்த புகை மண்டலமா இருக்கக்கூடிய மேக கூட்டங்கள் எதிர்காலங்கள்ல துணை கிரகங்களா உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுக மென்ஷன் பண்றாங்க. என்னதான் இந்த நட்சத்திரத்தை சுத்தி வரக்கூடிய அந்த முதல் கிரகத்தை பத்தி ஆய்வு பண்ணது மூலமா தோல்வியிலே முடிஞ்சிருந்தாலும் ரெண்டாவது ஒரு கிரகம் அது சூரியனை சுத்தி வருதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்க தேட ஆரம்பிச்சாங்க. அந்த தேடலோட விளைவு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல B D S seven zero C அப்படின்னு சொல்லப்படுற ரெண்டாவது கிரகத்தை சயின்டிஸ்டுங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த கிரகம் அதோட சூரியன்ல இருந்து சுமார் ஐநூத்தி நாற்பது கோடி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்து சுத்தி வருதான். இவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருந்து அது சூரியனை அது ஒரு தடவை முழுசா சுத்தி வலம் வர்றதுக்கு இருநூத்தி நாற்பது வருஷம், பூமியோட நாட்கள் படி இருநூத்தி நாற்பது வருஷங்கள் ஆகுமா. புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சூரிய குடும்பத்தோடைய முதல் கிரகமான B D S seven zero B அப்படின்னு சொல்லப்படுற அந்த கிரகம் அதோட சூரியனை ரெண்டு வாட்டி சுத்தி வர்ற அந்த நேரத்துல இந்த கிரகம் ரெண்டாவதா கண்டுபிடிக்கப்பட்ட அந்த கிரகம் வெறும் ஒரு முறை மட்டும்தான் அதோட சூரியனை சுத்தி வந்திருக்கும். இதுக்கு காரணம் அது ஐநூத்தி நாற்பது கோடி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கிறதுனால தான். இப்ப இவ்வளவு விஷயம் சொல்லிட்டு இந்த ரெண்டு கிரகங்களும் ஒரு டெரஸ்ட்ரியல் பிளானட்ஸா இல்லாட்டி கேஸ் பிளானட்டா அப்படிங்கறத சொல்லுப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டு கிரகங்களுமே இவ்வளவு தொலைவில் இருக்கிறதுனாலையும் அதோட நட்சத்திரத்துல இருந்து அவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருக்கிறதுனாலையும் இந்த கிரகங்கள் வாயு கிரகங்களா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் கெஸ் பண்றாங்க. அண்ட் கிடைச்ச டேட்டாஸை வச்சும் அது வாயு கிரகமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மே பண்றாங்கன்னு கூட சொல்லலாம். இந்த வாயு கிரகங்களுக்கு தாண்டி அந்த சூரியனுடைய மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய இடங்கள்ல என்ன மாதிரியான வாயுக்கள் இருக்கு, டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம James webb telescope அதிநவீன தொழில்நுட்பத்துல விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட அந்த ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த நட்சத்திரத்தை ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வு பண்ணது மூலமா இந்த பிடிஎஸ் செவன் ஜீரோ அப்படிங்கிற அந்த நட்சத்திரத்தை சுத்தி மைய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கிளவுட்ஸ்ல பாத்தீங்கன்னா நீர் மூலக்கூறுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் ஆவியாகக்கூடிய அந்த கண்டிஷன்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மென்ஷன் பண்றாங்க. ஸோ ஒருவேளை அந்த சூரியனுடைய மத்திய பகுதிகளில் கிரகங்கள் உருவாச்சு அப்படின்னா அது நீரை தக்க வச்சுக்கக்கூடிய கிரகங்களாக தான் இருக்கும். அந்த தன்மை உள்ள கிரகங்களாக தான் அங்கே உருவாகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி இந்த அளவுக்கு உறுதியாக சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய சூரிய குடும்பம் உருவான டயத்துல கூட நம்ம சூரியனுடைய அந்த மத்திய பகுதியில நீர் மூலக்கூறுகள் அப்படிங்கிறது இதே போலதான் இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல உருவான கிரகங்கள் எல்லாமே நீரை தக்க வச்சுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய கிரகங்களாக தான் நம்ம சூரிய குடும்பத்திலே உருவாயிருக்கு. அதே மாதிரி தான் மற்ற சோலார் சிஸ்டத்துல இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்ச சோலார் சிஸ்டத்திலே கூட இந்த மத்திய பகுதியில் உருவான கிரகங்கள்ல மேக்சிமம் நீரை தக்க வைக்கக்கூடிய கிரகங்களாக தான் இருந்திருக்கு. ஸோ அதை கனெக்ட் பண்ணி தான் சயின்டிஸ்டுகளும் இந்த சூரியனுடைய மத்திய பகுதியில் அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு கிரகம் உருவானா கண்டிப்பாக அது நீரை தக்க வைக்கக்கூடிய ஒரு கிரகமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்றாங்க. இது மூலமா சமீபத்தில் ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பை பயன்படுத்தி அவங்க பண்ணப்பட்ட ஆய்வு மூலமா அந்த சூரியனோட மத்திய பகுதியில் அந்த கேஸ் அண்ட் கிளவுட் இருக்கக்கூடிய அந்த டஸ்ட் பார்ட்டிகல்ல ஒரு டெரஸ்ட்ரியல் பிளானட் மேபி உருவாயிருக்கலாம், அதுவும் நீரை தக்க வச்சுக்கிடக்கூடிய உருவாகி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் மூலமா நடத்தப்பட்ட ஆய்வு மூலமா சொல்லப்படுது. அந்த கிரகம் ஒரு டெரஸ்ட்ரியல் பிளானட், தரைப்பகுதி இருக்க கிரகமா இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆனா அந்த கிரகம் என்ன மாதிரி தன்மையோடு இருக்கு, அந்த கிரகத்தை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு காலம் தான் நமக்கு வந்து விடையை கொடுக்கணும். அது வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. பட் ஆனால் ஃபியூச்சர்ல கண்டிப்பா ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் பயன்படுத்தி கண்டிப்பா அதுல ஒரு கிரகம் உருவாயிருக்கா இல்லையா அப்படிங்கிற கன்ஃபார்ம் நியூஸ் வந்து கண்டிப்பா பப்ளிஷ் செய்யப்படும். அப்படி கன்ஃபார்ம் செய்யப்பட்டதுக்கு அப்புறம் மேற்கொண்ட ஆய்வுகள் பண்ணப்பட்டு அந்த கிரகத்தோட தன்மைகள் எல்லாமே நாங்க வந்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இன்னும் கூட வீடியோக்கு லைக் கொடுக்கலையா, ஜஸ்ட் லைக் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பாருங்க. மற்ற வீடியோஸை பார்க்கணும்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.